சார் என் லைஃபே முடிய போகுது, என்னை எப்படியாவது காப்பாத்துங்களேன், இப்படி வந்து ஒரு செய்தியாளர் பேசின விஷயம்தான் தமிழகத்துல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா ஒரு செய்தியாளர் வந்து ரோட்ல நடந்து போகும்போது அவர் பின்னாடி சில மர்ம நபர்கள் வந்து பின்தொடர்ந்து போய் அவர் மேல சரமாரியா தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஒரு தனியார் நியூஸ் சேனலை சேர்ந்த செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூரை சேர்ந்தவர் ரோட்ல வந்து நடந்து வந்து போயிருக்காரு. அப்ப அவர் பின்னாடி சில மர்ம நபர்கள் வந்து பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே வந்திருக்காங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட அவரு உடனே வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல உள்ள பெட்ரோல் பங்க்ல போய் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. அங்க போய் வந்து மேனேஜர் ஆபீஸ்க்குள்ள வந்து உட்காந்துருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுமே கூட அங்க வந்த மர்ம நபர்கள் வந்து அவர் உட்கார்ந்திருந்த ஆபீஸ் கண்ணாடியை வந்து உடைச்சு உள்ள போய் அருவாள்ல வெட்டி வந்து அவர் மேல தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. தாக்குதலை நடத்திட்டு அங்க இருந்து வந்து ஓடி போயிட்டாங்க. இப்ப அவருக்கு வந்து அந்த Nesa Prabhu அப்படின்ற செய்தியாளருக்கு வந்து இப்ப ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இதுல விஷயம் என்னன்னா, இந்த Nesa Prabhu அவர்கள் வந்து ஆல்ரெடி பல தடவை வந்து போலீஸோட அவசர எண்ணுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு த்ரெட் இருக்கு, நான் பல இடத்துல நடந்து போகும்போது இந்த மாதிரி மர்ம நபர்கள் வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு, அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுமே போலீசார் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த விஷயத்த வந்து கண்டுக்காம சீரியஸா எடுக்காம அசால்ட்டா மெத்தனமா வந்து விட்டுட்டாங்க. இதெல்லாம் விட இப்ப வந்து இவர் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடியுமே கூட அவர் வந்து போலீசார் கிட்ட தான் வந்து பேசிட்டே வந்திருந்திருக்காரு. மர்ம நபர்கள் வந்து வரும்போது சார் சார் வராங்க வராங்க வந்துட்டாங்க, என் லைஃபே முடிய போகுது, எப்படியாவது வந்து இவங்களை ஏதாவது பண்ணுங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிருக்காரு. ஆனா இந்த மாதிரிலாம் அவர் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியுமே கூட அவரை வந்து காப்பாற்ற முடியல, அவர் மேல தாக்குதல் நடத்திட்டு வந்து போயிட்டாங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் வந்து அந்த போலீசாரை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் தான் ஆல்ரெடி இவருக்கு த்ரெட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியுமே கூட ஏன் வந்து அவர் உங்களால வந்து பாதுகாக்க முடியல, அவர் சொன்ன நபர்கள் மேல ஏன் வந்து நீங்க நடவடிக்கை எடுக்க முடியல? ஏன்னா அவர் தான் வந்து கிளீனா வந்து சொல்லியிருக்காரு, இவங்களை வந்து நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லயே வந்து பார்க்கலாம், இந்த பெட்ரோல் பங்க் ஃபுட்டேஜஸ்ல கூட வந்து அவங்களோட முகம் வந்து இருக்கு, இதை வந்து பார்த்து அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவோ தூரம் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா போலீசார் வந்து இதை கண்டுக்காம மெத்தனமா வந்து விட்டனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. இப்ப இந்த விஷயத்துல நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணாமலை அவர்கள் இருந்து எக்கச்சக்கமான பேர் வந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த விஷயத்துக்கு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா Nesa Prabhu அவர்களுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் இழப்பீடா வந்து கொடுத்து, அது மட்டும் இல்லாம இவர் ஆல்ரெடி ஒரு போலீஸ் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணாரு பாத்தீங்களா, எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போலீசார் பேரை வந்து காத்திருப்பு பட்டியல வந்து வச்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம எந்த மர்ம நபர் வந்து இவங்க மேல தாக்குதல் நடத்துனாங்களோ அவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்த வந்து சாதாரணமா விடக்கூடாதுங்க. ஒரு செய்தியாளர் வந்து நடந்து போகும்போது அவங்க மீது இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து நடத்துறாங்க அப்படின்னா அவங்களோட இன்டென்ஷன் என்ன, எதனால அவங்க மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனை வந்து கொடுத்தே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.